நாடாளுமன்ற தேர்தலுக்கான நகர்வே தமிழ் பொது வேட்பாளர் விவகாரம் ஸ்ரீ ரங்கேஸ்வரன் சுட்டிக்காட்டு. தமிழ் பொது வேட்பாளர் விடயத்தை குழப்பும் சுமந்திரன் விக்னேஸ்வரன் குற்றச்சாட்டு. இலங்கைக்கு வருகை தரவுள்ள இந்திய பயங்கரவாத தடுப்பு பிரிவு. பெருந்தோட்ட நிறுவனங்களுக்கு ஜீவன் எச்சரிக்கை. தேர்தலை ஒத்திவைப்பது ஜனநாயகத்துக்கு விரோதமானது நாமல் சுட்டிக்காட்டு. பாலஸ்தீனத்தை தனி நாடாக அங்கீகரித்த ஸ்பெயின், அயர்லாந்து மற்றும் நோர்வே, பிரான்சும் ஆதரவு. நடைபெறவுள்ள நாடாளுமன்ற தேர்தலை கருத்தில் கொண்டே உதிரிகளாக உள்ள குழுக்களை ஒன்றிணைப்பதற்காக பொது வேட்பாளர் என்னும் நிலையை பயன்படுத்த விக்னேஸ்வரன் போன்றவர்கள் முற்படுவதாக ஏ பி டி பியின் ஊடக பேச்சாளர் ஐயாதுரை ஸ்ரீ ரங்கேஸ்வரன் தெரிவித்துள்ளார். யாழ்ப்பாணம் ஊடக மையத்தில் நேற்று நடைபெற்ற ஊடக சந்திப்பின் போது அவர் இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார்.
தமிழ் மக்கள் கூட்டணியுடைய தலைவரும் முன்னாள் முதலமைச்சருமான திரு சி வி விக்னேஸ்வரன் அவர்கள் ஒரு கருத்தை கூறியிருக்கின்றார்கள். அதாவது உதிரிகளாக இருக்கின்ற தமிழ் கட்சிகளை அல்ல தமிழர் கட்சிகள் என்று கூறப்படுகின்ற சில கட்சிகளை ஒன்றிணைப்பதற்காகவே இந்த பொது வேட்பாளர் என்ற விடயத்தை தாங்கள் முன்னெடுப்பதாக ஒரு கருத்தை சொல்லியிருக்கின்றார்கள். உண்மையிலே இந்த நாட்டினுடைய தலைமகனை இல்லை இந்த நாட்டினுடைய ஜனாதிபதியை ஒவ்வொரு குடிமகனும் தெரிந்த தெரிவு செய்கின்ற இந்த தேர்தலை இவ்வாறான சில அரசியல் பிரமுகர்கள் அல்லது அரசியல் நாடாளுமன்ற உறுப்பினர் சொல்லிக் கொள்பவர்கள் எவ்வாறு தங்களுடைய சுயநலங்களுக்காக பயன்படுத்துகின்றார்கள் என்ற விடயத்தை நாங்கள் இதில் பார்க்க வேண்டியதாக இருக்கின்றது.
ஜனாதிபதி தேர்தலில் தமிழ் மக்கள் ஒருமித்து பொது வேட்பாளர் ஒருவரை நிறுத்த நடவடிக்கை எடுத்து வருகின்ற நிலையில் அது தொடர்பில் கருத்து பரிமாற்றம் என்ற போர்வையில் சுமந்திரன் எம்பி ஏற்பாடு செய்துள்ள நிகழ்வானது திசை திருப்பும் செயற்பாடு என்பதுடன் தவறான வழிமுறையாகும். தமிழரசுக் கட்சியை தனது கைபொம்மையாக மாற்ற சுமந்திரன் நினைக்கக்கூடாது என தமிழ் மக்கள் கூட்டணியின் தலைவரும் நாடாளுமன்ற உறுப்பினருமான சி வி விக்னேஸ்வரன் தெரிவித்துள்ளார். தமிழ் பொது வேட்பாளர் குறித்து சுமந்திரன் எம்பி அடுத்த மாதம் ஒன்பதாம் தேதி ஏற்பாடு செய்துள்ள கருத்து பரிமாற்றம் நிகழ்வு தொடர்பில் ஊடகவியலாளர்கள் எழுப்பிய கேள்விக்கு பதிலளிக்கும் போது அவர் மேற்கண்டவாறு கூறினார்.
இந்த அவர் வந்து தமிழ் தேசியத்தோடு நின்றவர் அல்ல. இதுவரையிலே எங்களுக்கு தெரிந்த அளவிலே அவர் தமிழ் தேசியத்தோடு ஒன்றியவர் அல்ல. அவர் எனக்கு அதுக்கு பயம், நான் பயம் இல்லை, நான் அதை சொல்லுவேன் இதை சொல்லுவேன் என்று சொல்றதில் இருந்தே தெரியும் அவர் அதில் ஈடுபாடு இல்லை. அவருக்கு ஏதோ ஒரு தெற்கிலே இருக்கும் ஒரு வேட்பாளருக்கு யாரோ ஒருவருக்கு உதவி செய்ய வேண்டும், ஆதரவு வழங்க வேண்டும், அதில் இருந்து தமக்கு சில நன்மைகள் கிடைக்க வேண்டும் என்ற எண்ணம் இருக்கக்கூடும். ஆனால் அதற்காக தமிழரசு கட்சியை த தன்னுடைய கைப்பொம்மையாக மாற்றக்கூடாது. என்ன த அதிலே நாங்கள் இன்னும் அது அது சம்பந்தமாக ஒரு தீர்மானத்துக்கு வரையில்லை என்று அவர் சொல்லும்போது அவர் தன்னுடைய கருத்தை தான் தெரிவிக்கின்றார். நீங்கள் ஸ்ரீதரன் போய் கேட்க இல்லை தானே. ஸ்ரீதரன் ஒருவேளை சொல்வார், நாங்கள் பொது வேட்பாளருக்கு தான் நாங்கள் வாக்களிக்க போகின்றோம், ஆகவே இந்த மூன்று பேரை பற்றி எங்களுக்கு எந்த விதமான கவலையும் இல்லை என்று அவர் சொல்லக்கூடும். ஆகவே இது அவருடைய கருத்தை ஒழிய நீங்கள் அதிகமாக அவரை மே மேலே தூக்கி பிடிக்கிறது ஒரு இழுக்காக இருக்கின்றது, தமிழ் தேசியத்துக்கு இழுக்காக இருக்கின்றது.
இந்தியாவின் அகமதாபாத் விமான நிலையத்தில் வைத்து கைது செய்யப்பட்ட இலங்கையைச் சேர்ந்த I S I S உறுப்பினர்கள் குறித்த மேலதிக விசாரணைகளுக்காக குஜராத்தின் பயங்கரவாத தடுப்பு போலீசார் இலங்கைக்கு வருகை தரவுள்ளதாக இந்திய ஊடகம் ஒன்று செய்தி வெளியிட்டுள்ளது. இது தொடர்பில் இரண்டு பேரை இலங்கை போலீசார் தடுத்து வைத்துள்ள நிலையில் அவர்களையும் விசாரணை செய்யும் வகையில் குஜராத் போலீசாரின் வருகை விஜயம் அமையவுள்ளது. இதேவேளை ஓஸ்மன் ஜெராட் என்பவர் இன்னும் கைது செய்யப்படவில்லை என்பதோடு அவரை கைது செய்வதற்காக இரண்டு மில்லியன் ரூபாய் இலங்கை அரசாங்கம் வெகுமதியாக அறிவித்துள்ளது. இந்த நிலையில் அகமதாபாத்தில் கைது செய்யப்பட்ட நான்கு இலங்கையர்களுக்கும் பாகிஸ்தானை சேர்ந்த அபுதா என்ற மத போதகர் சுமார் நாற்பத்தி இரண்டு நாட்களாக போதனைகளை நடத்தியதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. அத்துடன் கைது செய்யப்பட்ட நான்கு இலங்கையர்களுக்கும் இந்தியாவில் உதவியதாக கூறப்படும் மூன்று பேர் தொடர்பிலும் விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளன. கைது செய்யப்பட்டவர்களின் தொலைபேசி தகவல்களுக்கமைய பஞ்சாபில் பாகிஸ்தான் எல்லையில் ட்ரோன் வழியாக ஒரு ஆயுதம் வழங்கப்பட்டமை தொடர்பான விடயம் தற்போது விசாரணையில் சேர்க்கப்பட்டுள்ளது. இதனையடுத்து விசாரணையின் பல்வேறு கோணங்களை தொடர மூன்று போலீஸ் அணிகள் டெல்லி, ராஜஸ்தான் மற்றும் பஞ்சாபுக்கு அனுப்பப்பட்டுள்ளனர். தோட்ட தொழிலாளர்களுக்கு ஆயிரத்து எழுநூறு ரூபாய் சம்பளம் வழங்க முடியாத பெருந்தோட்ட நிறுவனங்களின் குத்தகை ஒப்பந்தம் ரத்து செய்யப்படும் என அமைச்சர் ஜீவன் தொண்டமான் தெரிவித்துள்ளார். தெற்கு ஊடகம் ஒன்றுக்கு வழங்கிய நேர்காணலில் அவர் இதனை தெரிவித்துள்ளார். தோட்ட தொழிலாளர்களின் நாளாந்த குறைந்தபட்ச சம்பள தொகையாக ஆயிரத்து எழுநூறு ரூபாவினை வழங்க முடியாத நிறுவனங்களின் குத்தகை ஒப்பந்தங்களை அரசாங்கம் ரத்து செய்யும் என அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். குறைத்த நிறுவனங்களை விடவும் சிறந்த முறையில் முகாமைத்துவம் செய்யக்கூடிய வேறு தரப்பினர் பெருந்தோட்டத்துறையில் முதலீடு செய்ய சந்தர்ப்பம் வழங்கப்படும் என அவர் குறிப்பிட்டுள்ளார். கடந்த ஏப்ரல் மாதம் இருபத்தோராம் தேதி வெளியிடப்பட்ட இரண்டாயிரத்து முன்னூற்று எண்பத்து ஐந்தின் கீழ் பதினான்கு என்ற இலக்கமுடைய வர்த்தமானி அறிவித்தலின் பிரகாரம் தோட்ட தொழிலாளர்களின் குறைந்தபட்ச நாளாந்த சம்பளம் ஆயிரத்து எழுநூறு ரூபாவாக உயர்த்தப்பட்டுள்ளது. சம்பள பிரச்சினை குறித்து பெருந்தோட்ட நிறுவனங்கள் பேச்சுவார்த்தை நடத்த விரும்பாத காரணத்தினால் இவ்வாறு வர்த்தமானி அறிவித்தல் வெளியிடப்பட்டது என அமைச்சர் தெரிவித்துள்ளார். தோட்ட தொழிலாளர்களின் சம்பளத்தை வழங்காதிருப்பதற்கு தோட்ட துறைசார் நிறுவனங்களுக்கு நியாயமான காரணங்கள் எதுவும் கிடையாது என அவர் குறிப்பிட்டுள்ளார். சிறு தோட்ட உரிமையாளர்கள் தற்பொழுது தொழிலாளர்களுக்கு ஆயிரத்து எழுநூறு ரூபாய் சம்பளத்தை வழங்குவதாக அவர் தெரிவித்துள்ளார். தேர்தலை ஒத்திவைப்பது எந்தவொரு ஜனநாயகத்துக்கும் பொருந்தாது என sri lanka பொதுஜன பெரமுனவின் தேசிய அமைப்பாளர் நாமல் ராஜபக்ஷ தெரிவித்துள்ளார். நெல்லும் மாவட்டத்தில் நேற்றைய தினம் இடம்பெற்ற நிகழ்வில் கலந்து கொண்டதன் பின்னர் ஊடகவியலாளர்கள் கேட்ட கேள்விக்கு பதிலளிக்கும் போது நாமல் ராஜபக்ஷ இவ்வாறு தெரிவித்துள்ளார். ஜனாதிபதி மற்றும் நாடாளுமன்றத்தின் பதவிக்காலம் நீடிப்பதனால் ஜனநாயக நாட்டின் அடிப்படை கொள்கைக்கு சேதம் ஏற்பட்டுள்ளது. ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ஷ ஆட்சியில் இருந்தபோது உரிய நேரத்தில் தேர்தல்கள் நடத்தப்பட்டதாகவும் தேர்தல்கள் எந்த வகையிலும் பிற்போடப்படவில்லை எனவும் ஒரு நாட்டின் ஸ்திரத்தன்மை என்பது மக்களின் விருப்பத்தினாலேயே ஏற்பட வேண்டுமே தவிர அவர்களின் குரலை தாமதிப்பதன் மூலம் அல்ல எனவும் நாமல் ராஜபக்ஷ பதிலளித்துள்ளார். ஸ்பெயின், அயர்லாந்து மற்றும் நோர்வே ஆகிய நாடுகள் கூட்டாக பாலஸ்தீனத்தை தனி நாடாக அங்கீகரித்துள்ளன. இதனுடன் பாலஸ்தீனத்தை தனி அரசாக அங்கீகரிப்பதில் தனக்கும் எந்தவித பிரச்சனையும் இல்லை என பிரான்சும் அறிவித்துள்ளது. அதன்படி தகுந்த நேரத்தில் பாலஸ்தீனத்தை தனி அரசாக அங்கீகரிக்க தான் தயாராக இருப்பதாக பிரான்ஸ் ஜனாதிபதி இமானுவேல் மேக்ரோன் தெரிவித்துள்ளார். ஜெர்மனியில் இடம்பெற்ற செய்தியாளர் மாநாட்டில் காசா குறித்த கேள்விக்கு பதிலளிக்கும் போது அவர் இவ்வாறு தெரிவித்துள்ளார். பாலஸ்தீனத்துக்கான அங்கீகாரம் சரியான தருணத்தில் கொடுக்கப்பட வேண்டும் என தான் கருதுவதாகவும் உணர்ச்சி வசப்பட்டு இந்த முடிவை தான் உடனடியாக எடுப்பதை ஒப்புக்கொள்ள மாட்டேன் என்றும் பிரான்ஸ் ஜனாதிபதி குறிப்பிட்டுள்ளார்.